லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் பொழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தலைமேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2368வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 2ஆம் திருமொழியினுடைய 7வது பாசுரம், 917வது பெரிய திருமொழி பாசுரம். இந்த பாசுரங்கள் ராமாவதாரத்தை பற்றி திருமங்கை ஆழ்வார் பாடுகிற போது அரக்கர்கள் ராவணன் கொல்லப்பட்ட பிறகு எஞ்சியிருக்கிறார்கள், ராமனிடம் உயிர் பிச்சை கேட்பதான பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதிலே இது 7வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொருமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பன்மல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கருத்தாந்த தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடிய வினையை துணித்தருள் வேணும் துணிந்து. 917வது பாசுரம். தாழமின்றி முன்னீரை ஞான்று தகைந்ததே கண்டு வஞ்சி நுண்மருங்கல் மாழை மணமாடை நோக்கியை விட்டு வாழ்கில்லாம் மதியில் மனத்தானை ஏழையை இலங்கை கிரை தன்னை எங்களை ஒழிய கொலையவனை சூழ மா நினை மாமணி வண்ணா சொல்லினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. நீலமணி நிறத்தை ஒத்த பெருமாளே, ராவணன்தான் சீதையை தூக்கி வந்து விட்டான் என்று தெரிந்தவுடனே தாமதம் செய்யாமல் பெரிய மலைகளை கொண்டு கடலை அடைத்து அணை செய்து கொண்டு வந்த உன்னுடைய பராக்கிரமத்தை பார்த்த பிறகாவது எங்கள் தலைவனான ராவணன் வஞ்சி கொடி போல நுட்பமான இடையை உடையவளான பேதை குணமுள்ள மானை போல மருண்ட கண்ணை கொண்டவளான சீதையை கொண்டு வந்து உன்னுடைய சன்னதியிலே சமர்ப்பித்து விட்டு புத்திசாலித்தனமாக இருந்திருக்க வேண்டும். அதை தவிர்த்தான். அதனால் நீ அவனை சூழ்ந்து கொண்டு அவனை கொன்னாய். ஆனால் தப்பித்திருக்கிற எங்களுடைய கோரிக்கையை விண்ணப்பம் செய்கிறோம், கேட்டுக்கொள், எங்களை ஒன்றும் செய்யாதே, செய்த தவறெல்லாம் ராவணன் தான் என்று சொல்கிறார். ராவணனை கொன்றதற்கு பின்னால் தான் இவர்கள் ஆடுகிறார்கள் என்று சொன்னால் சொல்லி வந்த ஆழ்வார் இந்த பாசுரத்தில் ராவணன் இருக்கும் போதே தான் என்று சொல்கிறார். ராவணனை பொறுத்த வரைக்கும் அவன் மாண்டு விடுவான் என்று தீர்மானித்து விட்டார்கள். எது தோக்கிற கட்சின்னு அதில் உங்களுக்கு தெரியாதா? அது மாதிரி தான் ராமன் இதில் வந்த உடனேயே ராவணன் தோற்று போவான் என்ற ஒரு தீர்மானத்தினால்தான் எங்களுக்கு உயிர் பட்சி கொடுன்னு கேட்குறாங்க. பண்ண தப்பெல்லாம் ராவணன் தான், நாங்கள் ஒன்றும் பண்ணலை, எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு அறிவு இருந்திருக்குவானாமா? எப்போ ஒருத்தன் வந்து கடலையே அடைச்சி அணை கட்டி கொண்டு வரானோ மலையை போட்டு, அப்போ அவன் எவ்வளோ பராக்கிரமசாலியாக இருப்பான். அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணுக்காக நாம் ஏன் அவனிடம் சண்டை போட வேண்டும்? புத்திசாலித்தனம் இருந்திருந்தால் உன்னிடம் கொண்டு வந்து அவளை சேர்த்திருப்பான், சேர்த்து பிழைத்திருப்பான். அவன் செய்தான் தவறு, அதனுடைய பலனை நாங்களும் அனுபவிக்கிறோம் என்று சொல்கிறார். கேட்ட உடனேயே அனுமார் வந்து சொல்கிறார், கண்டேன் சீதையை என்ற உடனே உடனே அதற்கேற்றவாறு சுக்ரீவனை அழைத்து கடலை கடக்க வேண்டும், அதற்கான வழியை ஆராய சொல்ல உடனே மலையை கொண்டு வந்து போட்டு வானரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அணையை கட்ட, அணையை கடலிலே அணை கட்டுகிறவன் சாதாரண மனுஷன் என்று கூட அவனுக்கு புரியவில்லையே, தெய்வம்தான் வந்திருக்கிறது புரிஞ்சிருக்குவானாமா அவனுக்கு? ஆனால் அவன் அப்பவும் அது மாதிரி பண்ணாம நான் தான் இலங்கைக்கு அதிபதி, நான் தான் எல்லாம் என்று அகங்காரத்தோடு கொண்டிருந்த அந்த பாவியை நீ உன் இஷ்டப்படி கொன்று விட்டாய், அது பரவாயில்ல, ஆனால் எங்களை மாத்திரம் நீ தப்பிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றான். பிராட்டியினுடைய வடிவழகையும் கண்ணழகையும் அனுபவிக்குரியவன ராமபிரானை ஒன்றி நாம் அல்ல என்று அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? அவனுக்கு தெரியலையே. வஞ்சி நுண்மருங்கள் மழை மாழை மான் மடநோக்கியே என்கிறார். கள்ளம் கபடமற்ற கவலையையும் அச்சத்தையும் கொள்ளும் மகளிருடைய கண்ணுக்கு வெகுண்டு ஓடுகிற மானினுடைய மருண்ட பார்வையை உவமை கூறுதல் என்பது கவி மரபாகும். மிரட்சியோடு இருக்கக்கூடிய மானினுடைய கண்ணை அழகான பெண்ணுடைய கண்ணுக்கு ஒப்பிடுவது என்பது கவி மரபு. அப்படிதான் இங்கே சொல்கிறார். மருண்ட நோக்க உடையவள் என்பதை போடும்போது மாழை என்றால் அறிவின்மை, அழகும் அழகுமாம். ஏழை என்பதற்கு தகாத விஷயத்திலே வீணான சபலம் கொண்டவன் ராவணன் என்று பொருள் கொடுக்கிறார்கள் பிரதிவாதி பயங்கர மடங்காச்சாரியார். சூழுமா நினை என்றால் நாங்கள் இத்தனை பேர் சூழ்ந்து கொண்டு உன்னை யாசிக்கிறோமே, கருணை பற்ற வேண்டும், கருணை கொள்ள வேண்டும் என்பது என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை இந்த 917வது பாசுரத்தை சேவிப்போம்.
தாழம் இன்றி முன்னீரை அஞ்ஞான்று தகைந்ததே கண்டு வஞ்சி நுண் மருங்கல் மாழை மான் மடநோக்கியை விட்டு வாழ்கில்லா மதியின் மனத்தானை வாழ்கில்லா மனதின் மனத்தானை ஏழையை இலங்கைக்கு இறை தன்னை எங்களை ஒழிய கொலையவனை சூழும் மானினை மாமணி வண்ணா சொல்லினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா வியாப்தனாவா பிரகதேர் சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி சிவன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துள்ள ஏற்பட்ட போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவல் ஒருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.